இஸ்ரவேல்ல எவ்வளோ ராஜா இருக்கிறாங்க இல்லையா? அவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த புறஜாதி ராஜாவாகிய கோரேஸை தெரிந்து கொண்டு கோரேஸ் கையில ஏன் இவ்வளவு வெல்த்தியை கொடுக்குறாரு, இவ்வளவு செல்வத்தை ஏன் கொடுக்குறாரு? இன்னைக்கு கூட நிறைய பேருக்கு கொஞ்சம் கேள்வி. என்ன கேள்வினா, ஏன் இந்த கிறிஸ்து அல்லாத ஆட்கள்லாம் கூட நிறைய பேர் பெரிய பெரிய பணக்காரங்களாம் இருக்காங்களே எப்படி அப்படின்ட்டு. அதனால சிலர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அது ஒன்றும் இல்லை, பிசாசு அவங்களுக்கு நிறைய பணத்தை கொடுத்து அவங்கள எங்கே கூட்டி போயிட்டு இருக்கான்? நரகத்துக்கு கூட்டி போயிட்டு இருக்கிறான். ஆண்டவர் நமக்கு கஞ்சியை கொடுத்து எங்கே கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு? கஞ்சி கொடுக்கறது யாரு? பணம் கொடுக்கறது யாரு? இப்படி ஒரு தியாலஜி வச்சுக்கிட்டு சபை எப்படி உருப்படும் யோசித்து பாருங்க. அதனால கிறிஸ்தவங்க பூரா என்ன ஆயிடுச்சு? தரித்திர கோஷ்டியா மாறிடுச்சு. உள்ள வரும்போது கூட சிலர் பணக்காரர் தான் வந்திருக்காங்க. இவங்க போதனையின் மகத்துவம் அவனை ஓட்டாண்டி ஆக்கி அவனை ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டுடுச்சு. அன்னைக்கும் இஸ்ரவேல்ல எவ்வளவோ ராஜா இருந்தாலும் இந்த கோரேஸ் ஒருத்தன் தான் இதெல்லாம் ஏத்துக்கிட்டு சேர்றதுக்கு ரெடியா இருக்கிறான். அப்ப கடவுள் பார்த்தாரு, நீ இஸ்ரவேலனோ யாரோ, ஏன் வேலை நடக்கணும், இந்த பணத்தை புடி அப்படின்னு கோரேஸ் கையில கொட்டோ கொட்டுன்னு கொட்டினாரு. எதுக்குங்க இப்படி ஒரு புறஜாதி ஆளை பெரிய ஆளாக்குறாரு? நம்ம தான் வேண்டாங்க, நம்மள நம்ம அதை திட்டுறோம், அதை நம்புறதும் இல்லை, அதை ஏத்துக்கிறதும் இல்லை, பேசுற ஆளையே படாத பாடுபடுத்துறோமே. பாருங்க, இந்த புறஜாதி இந்த மன்னனா இருக்கிற இந்த கோரேஸ் கையில அவ்வளவு செல்வத்தை கொடுத்து அவனை வச்சு தேவாலயத்தை கட்ட வச்சார். ஒரு புறஜாதி மன்னனை கடவுள் நம்பி அவன் கையில, அவனுக்கு தான் இவ்வளவு வாக்கு சொல்றாரு. வெண்கல கதவுகளை உடைச்சி, இருப்பு தாளெல்லாம் முறிச்சு, எல்லாத்தையும் உன் மேல வந்து நான் என்ன பண்றேன், கொட்டுறேன். அப்போ ஒண்ணு தெளிவு, தேவன் தான் ஒரு மனிதனை செல்வந்தராக்குகிறார். அப்ப இன்னைக்கு நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம், எந்த ஊர்லயும் இருக்கலாம், எந்த வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம், சாதாரண பிள்ளைகளா நீங்க இருக்கலாம். நான் சொல்றேன், உங்கள் தேவன் உங்களை செல்வந்தராக்குகிற தேவன்.
ஒரு மனுஷனை கூப்பிட்டு அவன்கிட்ட பேசுறாரு. எப்பா இந்த செல்வம், இந்த பணம், இந்த ஆஸ்தி, இது எல்லாமே நல்ல காரியத்துக்காக இருக்கு. ஆனா என் நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆளை நான் தேடுறேன். அந்த ஆளா நீ இருப்பன்னா கோரேஸ், உன் கையில எல்லாம் வரும், உன் கையில எல்லாம் வரும், உன் கையில எல்லாம் வரும்.